ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி: தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
சில அமைப்புகள் ஒரு ஊருக்கு மாத்திரம் சொந்தமான அமைப்பு. நாம நம்ம ஊர்ல உள்ள பணியை செய்யறது, நம்ம ஊர் மக்களை முன்னேற்றுவது, நமது ஊர் மக்களை படிக்க வைப்பது, நம்ம நம்ம ஊரை மட்டும் பார்ப்போம், மதுக்கூரை வச்சுக்குவோம், மதுக்கூருக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்குவோம், மதுக்கூர் இளைஞர் பேரவை, மதுக்கூர் அறிவாளிகள் பேரவை, மதுக்கூர் சிறார் பேரவை, என்ன தேவை மது ஒரு ஒவ்வொரு ஊரையும் பேர் வச்சுக்கிட்டு ஊருக்காக மாத்திரம் ஊருடைய முன்னேற்றத்தை கவனத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட அமைப்புகள் ஊருக்கு ஊர் இருப்பதை பார்க்கிறோம். சில அமைப்புகள் ஊர் என்ற வட்டத்தை தாண்டி மாவட்டம் என்ற ரீதியில மாவட்ட அளவில் நாங்கள் நம்முடைய மாவட்டத்தை முன்னேற்றுவது, அதற்காக பணிகள் செய்வது, மாவட்டத்தில் எங்க பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து பணி செய்வதற்காக ஊரை தாண்டி மாவட்ட அளவிலான அமைப்புகளை பார்க்கிறோம், பணி செய்யக்கூடிய அமைப்புகளை பார்க்கிறோம். சில அமைப்புகள் மாவட்டம் என்ற வட்டத்தை தாண்டி மாநிலம் முழுவதிலும் ஈடுபட்டிருப்பதை பார்க்கிறோம். மாநிலத்தின் வட்டத்தை தாண்டி அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஐந்தாறு மாநிலங்களையும் சேர்த்துக் கொண்டு ஒரு அமைப்பாக உருவெடுத்திருக்கிறதை பார்க்கிறோம். ஒரு தேசம் முழுவதையும் ஆக்கிரமித்துக் கொண்டு எல்லா மாநிலங்களிலும் நாடு முழுவதும் நம்முடைய பணிகளை செய்வதற்கு கிளைகளையும் அமைப்புகளையும் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அமைப்புகளை பார்க்கிறோம். நாட்டை கடந்து அயல் நாடுகளிலும் வெளிநாடுகளிலும் கிளை பதித்து அங்கிருக்கிற மக்களிடமிருந்தும் பல்வேறு பணிகளை செய்வதற்காக பரந்துபட்ட அமைப்புகளை உருவாக்கி இருப்பதை பார்க்கிறோம். இப்படி இஸ்லாமிய சமுதாயத்தில் பல நூற்றுக்கணக்கான அமைப்புகள் சமுதாய பணிகளை செய்து மக்களை வழிநடத்தி மக்களுக்கு தேவையான காரியங்களை செய்து கொடுப்பதற்காக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அமைப்புகளை, இயக்கங்களை, தலைவர்களை, ஜமாத்துகளை, கழகங்களை ஏற்படுத்தி இருப்பதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நாம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்று சொன்னால், பல நூறு குழுக்களாக இயக்க இயக்கங்களாக பிரிந்து கிடக்கிற இந்த மக்கள் மத்தியில எல்லாருடைய உள்ளத்திலும் அடிப்படையிலே ஒரு சிறிய ஆவல், ஒரு சின்னஞ்சிறிய தேட்டம், வெளியிலே சொன்னாலும் சரி வெளியிலே சொல்லவில்லை என்று சொன்னாலும் சரி, உள்ளத்திலே லேசான ஒரு எதிர்பார்ப்பு எல்லோருடைய உள்ளத்திலும் இருப்பதை பார்க்கிறோம். அது என்ன எதிர்பார்ப்பு? நாம இத்தனை அமைப்பா பிரிஞ்சு கிடக்கிறோமே, இவ்வளவு இயக்கங்களாக பிளவுபட்டு கிடக்கிறோமே, நாம எல்லாரும் இந்த சமுதாயத்தில் இருக்கிற அத்தனை அமைப்புகளும் ஒரே அமைப்பாக திரண்டு நின்றால் எப்படி இருக்கும்? எல்லாம் ஒரே குடையின் கீழ் சேர்ந்து இந்த பணிகளை செய்தால் எப்படி இருக்கும்? ஒரு போராட்டம் நடத்துகிறோம், ஒரே கோரிக்கையை முன்வைத்து பத்து அமைப்புகள் போராட்டம் நடத்துகிறோம். ஒரு அமைப்பு ஆயிரம் பேரு, ஒரு அமைப்பு ஐநூறு பேரு, ஒரு அமைப்பு ஐம்பது பேரு, ஒரு அமைப்பு அஞ்சு பேருன்னு ஆளாளுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு கோரிக்கையை முன்வைத்து அரசாங்கத்திடத்திலே போராட்டம் நடத்தக்கூடிய நாம் எல்லா அமைப்பும் சேர்ந்து அந்த கோரிக்கையை மையப்படுத்தி அத்தனை அமைப்புகளில் இருக்கிறவர்களையும் ஓரிடத்திலே ஒன்று திரட்டி நமது கோரிக்கையை அரசாங்கத்திற்கு வைத்தால் எவ்வளவு வலிமையாக இருக்கும், அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்க முடியுமே என்றெல்லாம் உள்ளத்தில் லேசான தேட்டம். ஒன்னா இருக்கலாம், எல்லாம் ஒரு குடையின் கீழ் வரணும், வந்தால் நல்லா இருக்கும், எல்லாருக்கும் இருக்கு. சில பேருக்கு இல்லாம இருக்கலாம். யாருக்கு? அமைப்புகளுடைய தலைவர்களுக்கு வேண்டுமானால் பெரும்பாலும் இல்லாமல் இருக்கலாம். ஒன்னா சேர்ந்தா நம்முடைய தலைவர் பதவிக்கு வேட்டு வந்துருமே, நம்மளோட அந்த தலைவர் விவரமா இருக்கிறாரு, டாமினேஷன் பவரோடு இருக்கிறாரு, மக்கள் சக்தியோடு இருக்கிறாரு, அவர் அவர் நல்லா பேசுறாரு, அவருக்கு பல திறமைகள் இருக்குது, அப்ப நாம கூடாரத்தை கலைச்சுட்டு ஒரே கூடாரமா சேருவோம் என்று சொன்னால் நம்முடைய தலைவர் பதவிக்கு வேட்டு வந்து விடுமே, அதனால வேண்டாம். அல்லது அதை வச்சு சில தலைவர்கள் சுய லாபம் அடைந்து கொண்டிருந்தால் நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்தால் நமக்கு கிடைக்கிற இந்த லாபம் அடிபட்டு போகுமே, அதனால் ஒன்னா சேர வேண்டாம் என்று தலைவர்கள் சில பேருக்கு அந்த எண்ணம் இருக்கலாம், ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கலாம், இல்லாதவர்களும் இருக்கலாம். அவங்கள ஓரங்கட்டிட்டு பார்த்தால் இந்த சமுதாயத்தில் இருக்கிற தொண்ணூறு சதவீத மக்களுக்கு அடிப்படையில் ஒன்றாய் இருக்க வேண்டும், ஒரே வழியில் செல்ல வேண்டும், ஒரு தலைமையின் கீழ் நடைபோட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இப்போ இந்த ஒரு தலைமையின் கீழ் செல்ல வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை வைத்திருக்கிற மக்கள் அதற்கான வேலைகளை செய்தாக வேண்டும். என்ன வேலை? ஒரு அமைப்பா இருக்கணும்னு விரும்புறோம். அந்த அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்பாக இருக்கணும்? சமுதாய பணி செய்யறதுக்கு தான் எல்லாரும் இருக்கிறாங்க. எந்த அமைப்பை, எந்த வழிகாட்டுதலை, எந்த தலைமையை முன்னின்று நம்முடைய தலைவர்களாக, நம்முடைய அமைப்பாக தேர்வு செய்து நாம் பின்னால் செல்வது, அதை ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் ஆய்வு செய்து முடிவெடுத்தால் தான் செல்ல வேண்டிய பாதை, தான் தேர்ந்தெடுக்க வேண்டிய அமைப்பு, நாம் பின்னால் செல்ல வேண்டிய, நம்ம நமக்கு வழிகாட்டக்கூடிய, நமக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்களாக யாரை தேர்ந்தெடுப்பது, யார் வழியில் சென்று இந்த சமுதாய பணிகளை மேற்கொள்வது என்பதை சற்று நிதானமாக ஆய்வு செய்து பார்த்தால் அத்தனை பேருமே ஒரு சரியான தலைமையின் கீழ் நம்மால் வழி வழி நடக்க முடியும். சரியான தலைமையை கையில் எடுத்து அத்தனை பேரையும் ஒன்றிணைத்து ஒரே பாதையிலே நம்மால் கொண்டு சேர்த்திட முடியும். அது என்ன பணி, அது என்ன ஆய்வு என்று சொன்னால், எல்லோரும் சமுதாய பணி செய்கிறார்கள், ஏகத்துவத்திற்கு இடையூறு ஏற்படாத வகையில். ஏன்னா உலகத்துக்கு வந்த எல்லா இறை தூதர்களும் சமுதாய பணி செஞ்சிருக்கிறாங்க. அத்தனை இறை தூதர்களும் வெறும் சமுதாய பணியை மட்டும் கையில கொண்டு வரல, அதனோடு சேர்த்து ஏகத்துவத்தை கொண்டு வந்தார்கள். ஏகத்துவத்தோடு சேர்த்துத்தான் சமுதாய பணியை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படியானால் நாம முதற்கட்டமாக சமுதாய பணி செய்வதில் ஆர்வம் இருக்கிற அல்லது அமைப்புகளோடு சேர்ந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் முதலிலே தான் செல்லக்கூடிய பாதைக்கு ஒருவர் வைக்க வேண்டிய முதல் அளவுகோல், நான் செல்லுகிற பாதையில் ஏகத்துவம் இருக்கிறதா, திருமறை Quran பின்பற்றப்படுகிறதா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள் முழுக்க முழுக்க கடைபிடிக்கப்படுகிறதா, அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகள் இந்த அமைப்பிலே அந்த அடிப்படையின் கீழ் இந்த அமைப்பினுடைய அத்தனை பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறதா என்பதனை ஆய்வு செய்து பார்த்து எங்கே ஏகத்துவத்திற்கு இடையூறு ஏற்படாத வகையில் சமுதாய பணி நடைபெறுகிறதோ அந்த பாதையை தேர்வு செய்யுங்கள். அது எந்த பாதையாக இருந்தாலும் சரி, என்ன பெயரில் இருந்தாலும் சரி, பெயர் மேட்டரே கிடையாது. என்ன பெயர் வேணாலும் வச்சுக்கோங்க, உள்ள இருக்கிற கொள்கை தான் மேட்ரு. உன் அமைப்புடைய கொள்கை என்ன, அது போன வழி என்ன, திருத்தூதர் காட்டிய வழியா அல்லது சுயமான வழியா, அதற்கு எதிரான வழியா, அதைத்தான் முதல்ல அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைக்கப்படும். இங்க பேரு மேட்ரு இல்ல, அதையெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிடுங்க, கொள்கையை மட்டும் கையில் எடுங்க. அந்த கொள்கையை மையமாக வைத்து ஆய்வு செய்து பாருங்கள். ஆரம்பத்தில் எத்தனையோ அமைப்புகள் இருக்கலாம். அமைப்புகள் துவங்கக்கூடிய தருணத்தில் எடுத்த எடுப்பிலே லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்டிருக்கிற அமைப்பாக எந்த அமைப்பும் அதை அறிவிக்கக்கூடிய நேரத்தில் இருக்க. ஸ்டார்டிங்ல ஒரு ஒரு அமைப்பு உருவாகுதுன்னா எடுத்த எடுப்புல லட்சம் லட்சம் பேர் இதுல உறுப்பினர்கள் சொல்ல முடியாது. அஞ்சு பேர் இருந்திருப்பாங்க, பத்து பேர் இருந்திருப்பாங்க, ஐம்பது பேரு, நூறு பேரு, ஐநூறு பேரு, ஆயிரம் பேரு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அமைப்புடைய பிரச்சாரம், அவருடைய பணிகள், அவருடைய நேர்மை, அவருடைய உழைப்பு, அவர்களுடைய தியாகம், அவற்றை பொறுத்து அமைப்பு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும். நாம என்ன செய்ய வேண்டும்? ஒரு அமைப்பை தேர்வு செய்வதாக இருந்தால் சமுதாய பணி செய்ய வேண்டும். நான் தனிச்சு செய்ய முடியாது, தனிச்சு செய்யலாம். ஆனால் தனிச்சு செய்வதை விட ஒரு அமைப்பில இருந்து கொண்டு செய்தால் பல் சாதாரணமாக செய்யறதை விட அதிகமான பணிகளை செய்திட முடியும். நான் தனியா ஒருத்தர் நின்று கொண்டு ஒரு சமுதாய பணியை மேற்கொள்வதை விட ஒரு நூறு பேர் சேர்ந்து கொண்டு, ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து கொண்டு ஒரு பணியை செய்ய நினைத்தால் ஆயிரம் பேர் சென்று லட்சம் பேருக்கு பணி செய்திட முடியும். ரொம்ப ஈஸியாக சமுதாய பணிகளை முன்னெடுத்து சென்றுவிட முடியும். அந்த அடிப்படையில அதற்காகத்தான் அமைப்பை தோற்றுவிக்கிறோம். ஆரம்பத்தில் ஒண்ணுமில்லாம இருக்கக்கூடிய அமைப்பு நாட்கள் செல்ல செல்ல வளரும். அந்த அமைப்புடைய வரலாற்றை பாருங்கள், எப்படி இருந்தது,
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். P J M I Sulaiman, Shamsulluha, இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள், இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு நூறு ரூபாய், வெளிநாடு நானூறு ரூபாய், தனி இதழ் ஒன்பது ரூபாய்.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
மகளிருக்கு வழிகாட்டும் மாத இதழ் தீன்குல பெண்மணி. தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் மேற்பார்வையில் முஸ்லிம் பெண்களுக்கான இல்லற கடமைகள், மருத்துவ பகுதி, சிறுவர் பகுதி, திருமண தகவல் பகுதி, Hadhees திறனாய்வு போட்டி மற்றும் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் முஸ்லிம் பெண்களுக்கான முழுமையான மாத இதழ் தீன்குல பெண்மணி. ஆண்டு சந்தா உள்நாடு நூறு ரூபாய், வெளிநாடு நானூறு ரூபாய், தனி இதழ் ஒன்பது ரூபாய். உங்கள் எம்ஓ டிடிகளை எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தீன்குல பெண்மணி, நம்பர் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
ஆரம்பத்தில் இந்த அமைப்பு எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கிறது, எந்த கோணத்திலே நடைபெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை உலகத்திற்கு சொல்லுகிறார்கள். முதல்ல அல்லாஹ் அவருடைய சொந்த பந்தங்களுக்கு அந்த மார்க்கத்தை சொல்லுமாறு வலியுறுத்துகிறார். அன்றிர் அஷீரத்துக்கள் அக்ரபீன், உம்முடைய நெருங்கிய உறவினருக்கு நீர் எச்சரிக்கை செய்வீராக. செஞ்ச சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உறவுக்காரர்களை எல்லாம் அழைத்து வைத்து ஏகத்துவத்தை சொல்லுகிறார்கள். சொல்வதற்கு முந்தைய அவங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்டு பதில் கேட்கிறாங்க. என்ன கேள்வி? இந்த மலைக்கு பின்னால் உங்களை அழிப்பதற்கு ஒரு கூட்டம் வருகிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? சொன்ன உடனே நம்புவீங்களா? எல்லாரும் சொல்றாங்க, மா ஜர்ரபுனா அலைக்க இல்லா சிதுக்கா, கண்டிப்பாக நம்புவோம், எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் நம்புவோம். ஏன் தெரியுமா? இதுவரைக்கும் உங்களுடைய வாயில் நாங்கள் உண்மையை தவிர வேறு எதையும் கண்டதில்லை. நீங்க பேசுற பேச்சு எப்போது உண்மையை மட்டும்தான் பேசியிருக்கிறீங்க, பொய்ய பேசல, ஏமாற்ற பேசல, மோசடித்தனமா பேசல. இதுவரைக்கும் நீங்கள் உண்மை மாத்திரம்தான் பேசியிருக்கிறீர்கள். நபிகள் நாயகத்துடைய கடந்த கால வாழ்க்கை தான் அந்த கொள்கைக்கு அடித்தளமாக அமைகிறது. இன்னும் சொல்லதா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Islam த்தை சொன்ன விதத்தை திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். பக்கத்தில் லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லிஹி அஃபலா தாக்கிலூன். நான் உங்களோடு பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்கிறேனே, அந்த வாழ்க்கையை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா? எப்படி வாழ்ந்த என்னுடைய வாழ்க்கையை பாரு, என்னுடைய நேர்மையை பாரு. இத்தனை ஆண்டு கால வாழ்க்கையில் தூய்மையா இருந்திருக்கிறேன், மோசடி இல்லாமல் இருந்திருக்கிறேன், பொய் பேசாமல் இருந்திருக்கிறேன். என் வாழ்க்கையை பார்த்து நான் போற ரூட்டு கரெக்டா இல்லையான்னு தீர்மானி. Quran ஐ படிச்சு தீர்மானின்னு சொல்றது ரெண்டாவது. என் போதனையை கேட்டு முடிவுக்கு வாருங்கள் என்று சொல்வது அடுத்து. ஃபர்ஸ்ட் எடுத்த எடுப்புல இவரை ஏத்துக்கிறதா வேண்டாமா, இவர் வழியில போவதா வேண்டாமா என்று முடிவெடுப்பதற்கு நபிகள் நாயகம் சொன்ன அளவுகோல் என்ன? என்ன பார், வெளிப்படைய பாரு, என் வாழ்க்கையை பாரு, என் கொடுக்க வாங்குற பாரு, அதை வைத்து நீங்க